ச்சே, தெரியாத ஒரு ஊருக்கு வந்துட்டோம்டாப்பா. வாகனம் எங்க வருது ஒன்று விளங்குதும் இல்லை, போகுதும் இல்லை.
என்னவென்று சொல்வதம்மா கொஞ்சியவள்.
தம்பி,
ஆ வாங்கல.
இது நான் வந்துட்டு வெளியூர், மிச்சம் வெளியூர்னா நான் கொழும்பு இருந்து வந்தேன்.
வெளியூருண்டா? ஆ,
இங்க ஒரு பயணம் ஒன்று வந்த தம்பி. இந்த ரோட்ல வாகனங்கள் வார போற எல்லாம் ஒன்றும் இல்லையா?
இந்த ரோட்ல எங்க மச்சான் வாகனம் பாரு.
பஸ் ஸ்டாண்டே கொள்ள தூரமா போகணும்.
இங்க வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 1.75 கிலோமீட்டர் மட்டும் போகும்.
பஸ்ஸுக்கா?
ம்.
ஆட்டோ உண்டா?
ஆட்டோவும் எடுக்கல. இந்த ரோட்ல ஆட்டோ வராது.
சைக்கிள் இல்லை வராதா?
அவ சைக்கிள் எல்லாம் ஒருத்தனும் வர மாட்டானுல்லே. இந்த ஏன் நீங்க இந்த காட்டுக்குள்ள வந்து?
நான் இவ்விடத்துக்கு எங்களுக்கு சொந்தக்காரர்களுடைய பார்க்க வந்தேன். இப்போ நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போனா தான் அங்கால போகலாம்.
பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு தெரியாவா?
தெரியாதே.
1.5 கிலோமீட்டர் 1.75 கிலோமீட்டர் மட்டும் இருக்கு.
ஆட்டோ உண்டு உங்களுக்கு தெரிஞ்சா
ஆட்டோ நீங்க கடைசி வரை எடுக்க மாட்டீங்க.
என்னடா?
ஏன் நீங்க இப்படி எல்லாம் வந்த இதுக்குள்ள? யார் உங்களை கூட்டிட்டு வந்து?
நான் தெரிஞ்ச ஒரு ஆளை சந்திக்க வந்தேன். இப்படி வாகனம் இல்லாத இடம் மட்டும் எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் அங்க இருந்தே ஒரு ஆட்டோ ஹையர் பண்ணி வந்த ஆட்டோக்காரன்ட்டு அவனோடய நான் திருப்பி போயிருப்பேன். என்ன செய்ய விலங்கு இல்லையே.
ஐயோ பாவம். ஷா, எவ்வளவு தூரம் இல்ல.
சரி, அப்ப நான் பார்த்து போறேன் தம்பி. சரியா? என்னடாப்பா செய்யற, இந்த ஊருக்குள்ள வந்து நாம சிக்கிட்டோம் போல இருக்கி. தம்பி சைக்கிள்ல இருக்காரு, கேட்டு பாப்போமா? தம்பி என்னண்டா எனக்கு ஒரு உதவி செய்ய மாட்டீங்களா?
ஓ
நான் இந்த அசலூருக்கு வந்தேனா, சரியா?
ஆ,
இந்த நீங்க என்னை கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல என்ன கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல விடலாமா?
பஸ் ஸ்டாண்டுக்கா?
ஓ, உங்களுக்கு வேணும்னா ஒரு 500 காசு தரேன், பிரச்சனை இல்லை.
இல்ல அது பிரச்சனை இல்லை. காசு உங்களை பார்க்க பாவமா இருக்கு.
ஆ, என்னை கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருங்களேன் சார்.
என்ன செய்யுது இவ்வளவு கஷ்டத்துல நீங்க வந்துட்டீங்களே, சரியில்லை.
ஓ,
உங்களை நான் விடாம விட்டேன்டா சரியில்லை.
பெரிய பெரிய உதவியா இருக்கும். நான் உங்களை வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டேன்.
இல்ல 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 இல்ல, சரி சரி, நான் உங்களை விடுறேனே, பிரச்சனை இல்லை.
சரியா?
பாவம் உங்களை முகத்தை பார்த்தாலே எனக்கு பரிதாபமா இருக்கு.
என்னை கொண்டு கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும் விட்டுருங்க.
சரியா சவுத்து போய் வந்திருக்கிறீங்க. சரி,
சரி, அப்ப நீங்க என்னை கொண்டு விட்டுருங்களேன். சரியா?
நான் விடுறேன், பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, போ.
உதவியா இருக்கு. ஆ, பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு சிரமம் இல்லையே? வா,
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, நான் உங்களை விடுறேன், பிரச்சனை இல்லை. என்ன உதவி தானே இது.
உங்களுக்கு
மனுஷனுக்கு மனுஷன் செய்யாம யாருக்கு யாரு செய்யற உதவி?
சரி,
மனுஷனுக்கு மனுஷன் செய்யறதுதான் உதவி.
உண்மையிலே இந்த மாதிரி மனசி
இந்த பாருங்க, எவ்வளவு நேத்து ஒரு பைக் கொண்டு போகுது இந்த ரோட்டால. அது அவன் இடையில போய்த்திட்டு மாறிட்டுருவான். கையை போட்டாலும் நிப்பாட்ட மாட்டான்.
மாறிடும், நிப்பாட்ட மாட்டானே. சரி, நீங்க உண்மையிலே இந்த மாதிரி மனசு எல்லாருக்கும் வராது.
சரி, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். சரி சரி, போ போமா போமா, வாங்க போ.
சரியா? பெரிய மனுஷன் தான்டா உண்மையிலே. ஓ போ. எனக்கு வேற ஒரு ஹெல்மெட் ஒன்று தான் இருக்கல்வா? தம்பி
வா.
எங்க போறீங்க? வாங்களேன், எடுங்களேன் தம்பி, சைக்கிள் எடுங்க.
என்ன தடுக்க? அது ஊராண்ட சைக்கிள் அடிச்சு போட்டுருவான். நானும் நடந்துதான் பாரு அந்த காட்டுக்கு இருந்து கால் நோவுதுன்னு தான் அந்த சைக்கிள்ல இருந்து. வாங்க நடந்து போ, மழை வருது, டக்குன்னு வாங்க. இருட்டு படுறதுக்கு இடையில போகணும், யானை காடெல்லாம் இருக்கு.
அப்ப சைக்கிள்
சைக்கிள் என்ன இல்லை, நான் சும்மா இருந்தேன். நான் சைக்கிள்
அப்ப உங்களோட சைக்கிள் இல்லையா அது?
சரி, நான் கால் கடுக்கு தான் இருந்தேன். நானும் வெளியூரா தான். வாங்க வாங்க, மழை வருது, போவோம் டக்குன்னு, இருட்டு படுறதுக்கு இடையில.
உண்மையிலேயே உங்களோட சைக்கிள் இல்லையா தம்பி?
எந்த சைக்கிள் தான் நான் எடுத்துட்டு வருவேன், சாவியும் இல்லை ஒன்றும் இல்லை. கால் கடுக்கு இருந்தா சைக்கிள்ல இருந்து. வாங்க டக்குன்னு சுணங்காம.
சைக்கிள் வேண்டியன்னு நினைச்சிட்டானே நாம இவனை பத்தி பெரிய புகழ்ந்து தள்ளிட்டு அவனே காவலுக்கு இருந்து இப்ப நம்மளை துணைக்கு கூட்டிட்டு போறான் போல இருக்கு. என்ன சீரழிவுடா இது.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல.